காய்கறிகள் சேர்த்த கார கொழுக்கட்டைக்கான செய்முறையை இந்த பதிவில் பார்ப்போம். முதலில் புழுங்கல் அரிசி ஒரு கப் எடுத்து அதனை 2 மணி நேரம் ஊற வைத்துக் கொள்ளுங்கள். தாளிப்பிற்கு தேவையான பொருட்களை குறித்து கொள்ளுங்கள். காய்கறிகளை உங்கள் விருப்பத்திற்கேற்ற மாற்றிக்கொள்ளலாம். இந்த செய்முறையில் கேரட், முட்டைக்கோஸ், குடைமிளகாய் சேர்க்கப்பட்டுள்ளது.
2 hours later.
கொழுக்கட்டைக்கு தேவையான மாவை எடுத்துக்கொள்வோம். இந்த கொழுக்கட்டைக்கு மிருதுவாக அரைக்கக்கூடாது, கொரகொரப்பாக அரைத்து கொள்ள வேண்டும். தேவையான அளவு உப்பை சேர்த்து கொள்ள வேண்டும். மாவின் தன்மையை பாருங்கள். ரவை போல அரிசி குருணை போல அரைத்து கொள்ள வேண்டும். இப்போது தாளிப்பினை செய்வோம். அடுப்பில் ஒரு வாணலி வைத்து அதில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்து கொள்ளுங்கள். எண்ணெய் சூடானதும் அதில் கடுகு சேர்த்து கொள்ளுங்கள். கடுகு பொரிந்ததும் அதில் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய், இஞ்சி மற்றும் கருவேப்பிலை சேர்க்கவும். இவை வறுபட்டதும் அதில் பொடியாக நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து கொள்ள வேண்டும். வெங்காயம் சிறிதளவு வதங்கியதும் அதில் துருவிய கேரட், பொடியாக நறுக்கிய முட்டைக்கோஸ் மற்றும் குடைமிளகாய் சேர்க்கவும். இவற்றையும் காய்கறிகள் மெதுவாகும் வரை வதக்க வேண்டும். பின்பு ஒரு கப், அதாவது அரை மூடி துருவிய தேங்காய் சேர்க்கவும். இப்போது உடனே அரைத்த மாவினை சேர்த்து வதக்க வேண்டும். தேங்காய் பூவை அதிகம் வதக்கக்கூடாது, அதில் எண்ணெய் பிரிய துவங்கும், அதனால் சுவை மாறும். எனவே தேங்காய் பூ சேர்த்த உடனே மாவை சேர்த்து வதக்கவும். மாவு நம் கைகளில் ஒட்டாமல் இருக்க வேண்டும். அதில் தண்ணீர் சத்து குறைந்து மாவு ஒன்று கூடி வரும் பொழுது அடுப்பினை அணைத்து விட வேண்டும். மாவினை இப்போது 2 நிமிடம் குளிர வைக்க வேண்டும். கை பொறுக்கும் அளவிற்கு சூடு இருக்கும் பொழுது அதனை நாம் கொழுக்கட்டைகளாக பிடித்து கொள்ளலாம். கைவிடாமல் வதக்க வேண்டும். அடிப்பிடிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். கை பொறுக்கும் அளவிற்கு சூடு இருக்கும் பொழுது கொழுக்கட்டைகளாக உங்களுக்கு பிடித்தமான வடிவத்தில் பிடித்து இட்லி தட்டில் வைக்கவும். 10 முதல் 12 நிமிடம் நீராவியில் வேக வைக்க வேண்டும். இப்பொழுது சுவையான காய்கறிகள் சேர்த்த கொழுக்கட்டை தயார். இதற்கு தொட்டுக்கொள்ள உணவகங்களில் கிடைக்கும் தேங்காய் சட்னியின் செய்முறையையும் நாம் அடுத்ததாக பார்க்க போகின்றோம். உணவகங்களில் கிடைக்கக்கூடிய சட்னியானது மிகவும் சுவையாக இருக்கும். அந்த சட்னியின் செய்முறையை இப்பொழுது பார்ப்போம். தேங்காய் சட்னி செய்ய தேங்காய் பூ அரை மூடி, பச்சை மிளகாய் 3 அல்லது 4, சின்ன வெங்காயம் 4 பல், பூண்டு 1 பல், இஞ்சி 1/4 இன்ச், புதினா, கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை இலை இவை அனைத்தும் சிறிதளவு எடுத்துக்கொள்ளுங்கள். பொட்டுக்கடலை 1 தேக்கரண்டி, 4 முதல் 5 முந்திரி பருப்பு சேர்த்து இவை அனைத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் இட்டு விழுதாக அரைத்து கொள்ளுங்கள். இதனுடன் தேவையான அளவு உப்பையும் சேர்த்து அரைத்து கொள்ளுங்கள். இப்பொழுது தாளிப்பிற்கு தேவையான பொருட்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்து, கடுகு பொரிந்ததும் கறிவேப்பிலை, உளுத்தம்பருப்பு, வரைமிளகாய் சேர்த்து வதக்கி இந்த தாளிப்பை சட்னியில் சேர்த்து பரிமாறவும். சுவையான இந்த கொழுக்கட்டை மற்றும் தேங்காய் சட்னியை செய்து பாருங்கள். கொழுக்கட்டை எப்படி வந்தது என்பதை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். எங்கள் பதிவு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.